அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைது குறித்து விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் மாநிலங்களவையில் இருந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைது குறித்து மாநிலங்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பினார். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருநூற்று ஐம்பது பேர் கைது குறித்து விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் மாநிலங்களவையில் இருந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைது குறித்து மாநிலங்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருநூற்றி ஐம்பது பேர் கைது குறித்து விவாதிக்க அனுமதி மறுக்கப்பட்டதால் மாநிலங்களவையில் இருந்து எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் பால்முருகன் இணைப்பில் இருக்கிறார். பால்முருகன், வணக்கம். முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது பிற்பகல் இரண்டு மணிக்கு மாநிலங்களவை மக்களவை தொடங்கிய பிறகும் நாடாளுமன்ற எம்பிக்கள் கைது உள்ளிட்ட விவகாரங்களை நாடாளுமன்றத்தில் அனைத்து எதிர்க்கட்சிகளுமே எழுப்பினர். ஆனால் இது குறித்து பேச அனுமதி மறுக்கப்பட்டதை தொடர்ந்து மக்களவை தற்போது நான்கு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மாநிலங்களவை ஏற்கனவே இரண்டே முக்கால் மணி அளவில் ஒத்திவைக்கப்பட்டது. அதன் பிறகு மூன்று மணிக்கு மீண்டும் தொடங்கிய போதும் எதிர்க்கட்சிகள் எம்பிக்கள் பிரச்சனை குறித்து நாடாளுமன்றத்தில் எழுப்பினார்கள். இன்று தேர்தல் ஆணையத்திற்கு பேரணியாக சென்ற இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை தேர்தல் ஆணையம் செல்ல அனுமதிக்கவில்லை. இது குறித்து பிரச்சனையை congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எழுப்பினார். ஆனால் அவரை தொடர்ந்து பேச அனுமதி அளிக்கப்படவில்லை. இதன் காரணமாக எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக முழக்கமிட்டனர். தொடர்ந்தும் அனுமதிக்காமல் மசோதாக்கள் மீதான விவாதத்தை அவைத்தலைவர் நடத்தினார். இதன் காரணமாக எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் அனைத்து எதிர்க்கட்சிகளுமே மாநிலங்களவையிலிருந்து தற்போது வெளிநடப்பு செய்து எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள். மக்களவை பொறுத்தளவில் நான்கு மணி வரை தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மார்ஷல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.